குரங்குகள் பற்றிய 20 சுவாரஸ்யமான உண்மைகள் இங்கே குழந்தைகளுக்காக எளிதாக புரியும்படி கொடுக்கப்பட்டுள்ளன. அவை மனித குரங்கு ஏப் வகையைச் சேர்ந்தவை அல்ல. குரங்குகளுக்கு வால் உண்டு, ஆனால் மனித குரங்குகளுக்கு கோரில்லா மற்றும் சிம்பன்சி போன்றவை வால் இல்லை. உலகம் முழுவதும் குரங்குகள் வாழ்கின்றன. ஆப்பிரிக்கா, ஆசியா மற்றும் மத்திய மற்றும் தென் அமெரிக்காவின் காடுகளில் அவற்றைக் காணலாம். 26 0-க்கும் மேற்பட்ட வெவ்வேறு வகையான குரங்குகள் உள்ளன. அவை பலவிதமான அளவுகள், நிறங்கள் மற்றும் வடிவங்களில் வருகின்றன. மிகச்சிறிய குரங்கு பைமி மார்மோசெட். இது மிகவும் சிறியது, ஒரு தேநீர் கோப்பை அளவு மட்டுமே இருக்கும், உங்கள் கையில் கூட அடங்கும். மிகப்பெரிய குரங்கு மான்ட்ரில். அவை மிகவும் வண்ணமயமானவை மற்றும் ஒரு பெரிய நாய் அளவுக்கு பெரிதாக இருக்கும். குரங்குகள் மிகவும் சமூக விலங்குகள். அவை படைகள், ட்ரூப்ஸ் எனப்படும் குழுக்களாக சேர்ந்து வாழ விரும்புகின்றன. அவை பல விஷயங்களுக்கு தங்கள் வாலைப் பயன்படுத்துகின்றன. சில குரங்குகளுக்கு ஒரு சிறப்பு வால் உண்டு, அது கிளைகளை பிடிப்பதற்கு ஒரு கூடுதல் கை போல செயல்படும். குரங்குகள் மிகவும் புத்திசாலியானவை. உணவு பெறுவதற்காக எளிய கருவிகளை பயன்படுத்த அவை கற்றுக்கொள்ளும். அவை ஒன்றுக்கொன்று பேசிக்கொள்கின்றன. தங்கள் நண்பர்களுடன் பேச அவை வெவ்வேறு ஒலிகள், முகபாவங்கள் மற்றும் உடல் அசைவுகளை பயன்படுத்துகின்றன. பல குரங்குகள் நிறைய பழங்களைச் சாப்பிடுகின்றன. அவை இலைகள், கொட்டைகள், பூச்சிகள் மற்றும் சிறிய பல்லிகளையும் விரும்பிச் சாப்பிடுகின்றன. அவை மிகவும் விளையாட்டுத்தனமானவை. இளம் குரங்குகள் மரங்களில் ஒன்றையொன்று துரத்தி டேக் விளையாட்டை விளையாட விரும்புகின்றன. குரங்குகள் தங்கள் நேரத்தின் பெரும்பகுதியை மரங்களிலேயே செலவிடுகின்றன. அவை சிறந்த ஏறுபவை மற்றும் ஒரு கிளையிலிருந்து மற்றொரு கிளைக்குத் தாவிச் செல்லும். ஹவுலர் குரங்குகள் போன்ற சில குரங்குகளுக்கு மிகவும் உரத்த குரல் உண்டு. அவற்றின் கர்ஜனை பல மைல்களுக்கு அப்பால் உள்ள காடுகளிலும் கேட்கும். அவை காடுகளுக்கு உதவுகின்றன. அவை பழங்களைச் சாப்பிடும்போது விதைகளைச் சுற்றிலும் பரப்புகின்றன. இது புதிய மரங்கள் வளர உதவுகிறது. சிலந்தி குரங்குகள் அவற்றின் நீண்ட, ஒல்லியான கைகள் மற்றும் கால்களுக்குப் பெயர் பெற்றவை.